ஒரு பார்ப்பனிய பெண்ணை வந்து திராவிட இயக்கத்தின் இயக்கத்தோட தலைவராக கொண்டு வந்தது எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் இல்லைன்னா எம்ஜிஆர் தான் பாஜக தமிழகத்துல கால் ஊன்றாம தடுத்தாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு திரும்ப.
பிராமண எதிர்ப்பை காட்டிய திராவிட இருப்பை கட்டியவர்கள் இவர்கள். இதே எங்க ஐயா வீரமணி போய் சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு செங்கோல் கொடுத்து ஜெயலலிதா அம்மையார்ட்ட போய் கூட நின்னது இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா சொல்லுங்க, இருக்கா இல்லையா? நீங்க பெரியார் அண்ணா வழியில் வந்தவர்கள்னு பேசுற நீங்க செய்யாத அம்மையார் ஜெயலலிதா செஞ்சார்களா இல்லையா? பொது தொகுதியில ஒரு ஆதி தமிழ் மகனை நிறுத்த முடிஞ்சதா? எங்க அண்ணன் ஆ ராசா அவர்கள் பெரம்பலூர்ல நிக்கிறாரு, அது பொது தொகுதியா மாறுது. மாறினாலும் வெறும் ஆதி தமிழ் குடிகள் பறையர் மட்டும் வாக்கு செலுத்தி தான் எங்க அண்ணன் வென்றாரா? இல்ல, அங்க எல்லாரும் போட்டிருப்பாங்கல்ல, உடையாரு, மூப்பனாரு, வன்னியரு எல்லாரும் போட்டு தானே, இஸ்லாமியர் எல்லாம் போட்டு தானே. அங்கேயே நில்லு ஆராசான்னு ஏன் ஐயா கருணாநிதி அவர்கள் சொல்லாம நீலகிரிக்கு கூட்டிட்டு போனாரு? ஏன் கூட்டிட்டு போனாரு சொல்லுங்க? அதே பக்கத்துல இருக்க திருச்சியில தளி தெழில்மலைன்னு இருந்த எழில்மலை ஐயாவை கொண்டு போய் எம்ஐஆர் ஜெயலலிதா பொது தொகுதியில நிறுத்தி வெல்ல வைக்கலையா? வெல்ல வைக்கலையா சொல்லுங்க? ஒரு தாழ்த்தப்பட்ட மகனா இருக்கிற அருந்ததியர்ல இருந்த ஒரு தனபாலனை தூக்கி வந்து சபாநாயகர் ஆக்கலையா? உன்னை அவமதிக்கிறாங்களா? இரு, நான் உட்பட நீங்க நாங்க நீங்க வரும்போது எந்திரிக்கிற உயரத்துல உங்களை உட்கார வைக்கிறேன்னு உட்கார வைக்கலையா சொல்லுங்க? உன் வீட்டுல சாப்பிட மாட்டேன்ட்டாங்களா தனபாலு? உன்னை உணவுத்துறைக்கு அமைச்சரா போடுறேன்னு போடலையா? இதெல்லாம் தானே மாறுதல். அதை கூட நீங்க செய்யல. இந்த தேர்தலையாவது பொது தொகுதியில நிறுத்துவாங்களே? ஒரு தொகுதி எங்க அண்ணன் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல பொது தொகுதி கேட்டு போறதுக்கு என்ன பாடுபடுறாரு? சிரிக்காதே, என்ன பாடுபடுறாரு? பொது தொகுதிக்கு நீங்க எல்லாம் பொது குளத்துல குளிக்க கூடாது மாதிரி பொதுக்கு தொகுதிக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு சொன்னாருன்னு பதிவு பண்ணியிருக்காங்கல்ல. ரெண்டு ஒண்ணுதான், ஆரியம் திராவிடம் ரெண்டு வெவ்வேறு இல்ல, ரெண்டு ஒண்ணுதான். ஒரு நாள் கட்டி பிடிச்சி கை குலுக்கி சங்கமிப்பார்கள் பார்த்துக்கிட்டே இருந்து எங்களுடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் எங்களுக்கு கற்பிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் ஒண்ணுதான். தமிழ் தமிழர்னு பேசிட்டீங்கன்னா ஏத்துருவான். அதான் நடந்துகிட்டு இருக்கு. எங்களுக்கு எதிரி தெரியாம களத்துல சண்டை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இவ்வளவு காலமா உறுதியா நின்று சண்டை செய்யறது எதிரி யாருன்னு தெரியாமையா போடுறோம்.